Nilgiri மாவட்டம் குன்னூர் அருகே ஒரு வீட்டில் Christmas கேரல் குழுவில் Christmas தாத்தா வேடமணிந்து நடனமாடிக் கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் மாரடைப்பால் உயிரிழந்த காட்சிகள் வெளியாகி சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிறிஸ்துமஸை ஒட்டி குன்னூரில் உள்ள கிறிஸ்தவர்கள் தேவாலயங்கள் மூலமாக ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள் இல்லத்திற்கும் சென்று இயேசு கிறிஸ்து பிறப்பை அறிவிக்கும் வகையில் Christmas தாத்தா வேடமணிந்து இசையுடன் நடனமாடி ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவிப்பது வழக்கம். அதன்படி குன்னூர் பாய்ஸ் கம்பெனியில் வழக்கம் போல Christmas கேரல் குழுவில் ஒரு வீட்டிற்கு சென்று பிரான்சிஸ் என்பவர் Christmas தாத்தா வேடமணிந்து அங்கிருந்து மூதாட்டி மற்றும் சிறுவர்களுடன் நடனமாடிக் கொண்டிருந்த போது மாரடைப்பு ஏற்பட்டு அங்கேயே உயிரிழந்தார். இதன் காட்சிகள் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது.